முத முதல்ல வீரப்பனை நேர்ல பார்த்தபோது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஏன்னா நீங்கள் முத முத பார்த்ததுங்கிறத விட முத முத போலீஸு நீங்கள் 22 பேரை கொன்ன ஒருத்தனுடைய படம் இங்கே தான் போகிறாங்கன்னு தெரிஞ்சால் ஸ்டூடியோவே தூக்கிடுவாங்க, மொத்தமும் காலி. இப்போ அப்படி தூக்கியிருந்தால் அதோட வீரப்பன் எபிசோட முடிஞ்சிருக்கும். ஏன்னா ஆஃபீஸ்லேயும் நிறைய பேர் மீசியோடு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை கீஸை போட்டு துப்பாக்கி வாடகைக்கு வாங்கி எடுத்துட்டாங்கன்னு சொல்லி எழுதிவிட்டாங்க.
பொய்ன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், பொய், உண்மை கிடையாது. 96ல் அவர் சரணடைய வைக்கிறதுக்காக நான் போனேன் முதல்ல. ஏன்னா வீரப்பன்கிறவன் பார்க்கணுன்னா ஏதோ அவர் பங்களாவில் இருக்கிற மாதிரி பஸ்ஸில் போயெல்லாம் பார்க்கல. மீசி எடுத்துகிட்டு இருந்துச்சு. ஐயையோ, இது எதிர்பார்க்கவே இல்லையே. நான் பிளேடு வேறு எடுத்துகிட்டு சொல்லிடுச்சு. எனக்கு உதறிடுச்சு அப்படி கை காலெலாம். இதே மீசியோட போனால் கிராமத்தான் கொண்டு போய் ட்ரைபல்கிட்ட கொண்டு போய் விடுவான். அதுக்கடையில் இன்னொருத்தன் உடும்பு பிடிக்கிற ஒரு குரூப் இருப்பான் அவன். அதுக்கப்புறமா வீரப்பன் ஆள், வீரப்பன் ஆள் தான் வீரப்பன். இதில் எங்கேயாவது சின்ன சந்தேகம் என் மேலே இருந்ததுன்னா திடீர்னு குடிசைக்குள்ளே வாங்கன்னு சொன்னாங்க. உள்ளே போய் ஒரு புதூரில் உட்கார வச்சுட்டாங்க. ரொம்ப நேரம் இருந்துட்டு ஒரு 40 நிமிஷம் கழித்து எங்களை வெளியேருந்து வர சொன்னாங்க. உள்ளே இன்னும் ஒரு 40 நிமிஷம் தான் அங்கே எங்களுக்கு மூச்சு திணறல் வந்து செத்துருப்போம். வீரப்பன் எதிரான ஆளுகள்கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோமா, ஒருத்தன் விசில் அடிச்சு போகிறான், நம்மளை பார்க்காம போகிறான்ட்டு திரும்புகிறான். ஒருத்தன் துப்பாக்கி வச்சு நம்மளை குறி வச்சுட்டு இருக்கான்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளரும் அண்மையில் வெளியான வீரப்பன் குறித்த டாக்குமெண்ட்ரி தொடர் உருவாவதற்கு காரணமானவருமான திரு nakkeeran gopal அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். சார், நம்ம இப்போ இந்த டாக்குமெண்ட்ரி தொடரை பற்றி விரிவாக பேச போறோம், அதை பின்னாடி பேசலாம். ஆனா முத முதல்ல வீரப்பனை நேர்ல பார்த்தபோது உங்களுக்கு எப்படி இருந்தது?
இது 11 தடவை பார்த்துப்போம் தம்பி. 100 தடவை முயற்சி எடுத்து 11 தடவை பார்த்துருப்போம். பல நேரம் இது வந்து இந்த முதல் முறை பார்க்குறதுக்கே பல தடங்கள் இருக்குன்னு வச்சுங்க. ஆனால் ஒருத்தன் இவ்வளோ பெரிய காரியம் பண்ணிகிட்ருக்காரு, அவர் இருக்காரா இல்லையான்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. நக்கீரன் பொதுவாக இந்த சவால்களாக இருக்கிற விஷயங்களையே அப்படியே தொட்டு தொட்டு பழகிடுச்சு. சரி, அப்போ இவரை கொண்டு வந்து மக்கள் முன்னாடி வைக்கணும், இருப்பாரா இல்லையான்னு. அதுக்கு தான் அந்த முயற்சியில் தான் போயிட்டு இருந்தது. என்னுடைய டீம் தான் எடுத்தாங்க.
எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏன்னா நீங்கள் முத முத பார்த்ததுங்கிறத விட முத முத படம் எடுத்துகிட்டு வந்து அந்த ரோலை கழுவி அவர் முகத்தை பார்க்குறதுல இருக்கிற அந்த இது இருக்குல்ல, அதே பெரியது. சார் அவர் எடுத்துகிட்டு வந்தால் என் தம்பி சுப்புன்னு ஒரு தம்பி, அவங்க கூட ஒரு 2 பையங்க போயிருந்தாங்க. வந்தாச்சு, ரோல் கையில் வருது. கையில் வந்த அடுத்த ஷாக் என்ன தெரியுமா? ஒரு 22 பேரை கண்ணி வெடி வச்சு வீரப்பன் கொன்னுட்டார். தலைக்கு 40 லட்ச ரூபா யார் காட்டி கொடுத்தாலும் போலீஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணல, 40 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியாச்சு.
சன்மானம்.
இப்போ ரோலில் வீரப்பன் படம் இருக்குது. இது வந்து போலீஸ் தெரிஞ்சாலே நம்மளை கொன்று விடுவான். ஏன்னா 22 வேற கொன்னவன் அவன் யாருங்கிறது என் கையில் இருக்குது, அவங்களுக்கு தெரியாது. வீரப்பன்னு ஒருத்தனை சொல்கிறாங்க, ஆனால் வீரப்பன் எப்படி இருப்பான்னு யாருக்கும் தெரியாது. எப்படி இருக்கும் எங்கள் நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இது என்னென்னா, இது கழுவுறதா, கழுவி பிரிண்ட் இதுக்கு ரொம்ப பத்திரமா கழுவி பிரிண்ட் போட்டு வெளியே கொண்டு வர்றதுக்குள்ளே இடையில எங்கே பிரச்சனையாக இருந்தாலும் நக்கீரன் காலி. அப்போ ரோல் வந்தோடனே பறந்தேன் நான். யார்கிட்ட கொண்டு போகிறது என்னென்னு நான் முதல்ல தீர்மானிச்சுட்டு போகிற வழியிலே இந்த எல்லிஸ் ரோட்டில் மதன்னு ஒருத்தர் இருக்கார் தம்பி, அவர் இறந்துட்டார். மதன் ஸ்டுடியோ, அங்கே தான் போகிறேன். அவர் வந்து அப்போ வந்து ஃபிலிம் ப்ராசஸ்ங்கிறது பெருசு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ரோலு அதை எக்ஸ்போஸ் பண்ணணும், அப்புறம் ஒரு 4 ட்ரேயில் கெமிக்கல் இருக்கும், அப்படியே கழுவி கழுவி எடுத்து கடைசியாக அப்படி பார்ப்பாங்க. வீரப்பன் தலைக்கு 40 லட்ச ரூபா விலை வச்ச ஒருத்தனை இப்போ படம் போடணும்னா அதுக்கு முதல்ல தைரியம் வேணும். இப்போ அந்த இடத்துல எங்கேயாவது ஸ்லிப்பாகி போலீஸு நீங்கள் 22 பேரை கொன்ன ஒருத்தனுடைய படம் இங்கே தான் போகிறாங்கன்னு தெரிஞ்சால் ஸ்டூடியோவே தூக்கிடுவாங்க, மொத்தமும் காலி. இப்போ அப்படி தூக்கியிருந்தா அதோட வீரப்பன் எபிசோட முடிஞ்சிருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் யாரும் போக மாட்டாங்கல்ல. வீரப்பன் 22 பேர் கொண்டதுனால ஒரு பேரும் உள்ளேயும் போக மாட்டான். அப்போ இந்த ரோலோடைய கணம் அவ்வளோ பெரிய கணமாக இருக்குது. சரி, மற்ற ஸ்டூடியோ எங்கே போனாலும் நமக்கு தெரியாத ஆட்களாக இருப்பாங்க. அவங்க வந்து இல்லை வீரப்பன் தேடிட்டு இருக்கிற, போலீஸ் தேடிட்டு இருக்கிற வீரப்பன் இவங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு நம்மளை போய் போட்டு கொடுத்தாலும் போச்சு. ஏன்னா அவன் அரசாங்கத்துக்கு பயந்து, போலீஸுக்கு பயந்து, சார் நாளைக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாது, எப்பயுமே சொல்லுவாங்கல்ல, சார் இதை போட்டால் இதை நாளைக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாது சார் அப்படிம்பான்ல. அது மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளை போட்டு கொடுத்துடலாம்ல. அப்போது ஒரு நமக்கு தெரிஞ்ச ஆளாக இருக்கணும், இவர்கிட்ட போகிறேன். இவருக்கு என்ன எங்கே துரதிருஷ்டம், அவர் வந்து போலீஸ் ஃபோட்டோகிராஃபர். யார்? Police photographer. Police photographer வந்து மதன்ட்டு தான் பிரிண்ட் போடுவாங்க.
இப்போ நான் போனால் போலீஸ்காரனும் போலீஸ் போடவராக இருப்பான். வேகமாக போனேன், என்ன அப்புறம் என்னண்ணே அப்படின்னு அப்படி அவங்கெல்லாம் இருந்தாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு. மறுபடியும் ஒரு மணி நேரம் கழிச்சு போனால் அவங்க யாராவது ஒருத்தர் இருப்பான். என்ன வர போகிறோமா? இல்லை இல்லை ஒன்றும் இல்லை மதன். ஆனால் கீழே இத்தனைக்கும் கீழே ஆட்டோவில் தான் உட்காந்தேன். காலைல 10-11 மணிலேருந்து அங்கே தான் கிடக்குறேன். அப்படியே இரவாச்சு. அவன் கடையை பூட்ட ஆரம்பித்தான். அப்போ தான் மறுபடியும் நான் போய் இது ஒரு பிரிண்ட் போடணும். ஏன் என்ன இப்போ முடியாது, நாளைக்கு. இல்லை இப்போ போடு, முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி அப்படி போட்டு அப்படி கழுவி எடுக்கும்போது அப்படியே மீசையோடு வருது. அது நைட் நான் பிரிண்ட் போடல ஒரு 2 மணி இருக்கும். மிரண்டே போயிட்டேன். நம்மளை மாதிரி மீசை அப்படி இல்லை, நம்ம சரியாக சொன்னால் நான் அவரை மாதிரி நம்ம மீசை வச்சுருக்கோம். என்னடா அது, இதுக்கே 2 வழக்கு வரும் மேடம். அது ஒரு ஒரு ரொம்ப கனத்துருச்சு அந்த படமே. எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அதே நேரம் தெரிஞ்சாலும் போச்சு, இதை வெளியே விடணும் அப்படின்னு ரொம்ப சீக்கிரட்டாக இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்தோம். அது முத முத பார்க்கும்போதே ஒரு கம்பீரம் இருந்துச்சு. ஏன்னா ஆஜானுபவமாக அப்படி மீசை கீசைமாக ஒரு பாறையில் அப்படி உட்காந்து தொடையில் துப்பாக்கி இருக்கும், துப்பாக்கி வச்சுட்டு அப்படி உட்காந்துருப்பார். அது ஒரு அந்த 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 நேரம் அந்த படத்தை பார்த்து இருக்குல்ல, அந்த ஃபீலுங்கிறது அது ஒரு பெரிய விஷயம். என்ன வெளியே கொண்டு வந்தோம், வெளியே கொண்டு வந்தோடனே போட்டி பத்திரிக்கைலாம் என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து அவங்க ஆஃபீஸ்லேயே நிறைய பேர் மீசையோடு இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை கீஸை போட்டு துப்பாக்கியை வாடகைக்கு வாங்கி எடுத்துட்டாங்கன்னு சொல்லி எழுதிவிட்டாங்க.
பொய்ன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், பொய், உண்மை கிடையாதுன்னு. இன்னொரு பக்கம் அந்த என் தம்பி 3 பேர் இந்த இஷ்யூ நடந்த உடனே பிலிமை கொடுத்துட்டு எல்லாரும் தலைமறைவாயிட்டாங்க. சுப்பு இன்னும் 2 பையன். ஒருத்தன் தலைமறைவானவன் இன்னொருத்தன் சோரம் போயிட்டான். ஒரு இங்கிலீஷ் பத்திரிகைக்கு அவன் ஏதோ கையில் ஒரு 100 அரை ரூபா ஒரு ரூபா வச்சுருந்துருக்கான். அது என்கிட்ட கொடுக்காம அதை கொஞ்சம் போயிட்டான். இங்கிலீஷ் பத்திரிகை என்ன பண்ணிடுச்சு, நாங்கள் தான் முதல்ல போட்டோன்ட்டுச்சு. அப்புறம் நாம் தான் கிளைம் பண்ணி கோர்ட்டு போய் தான் நாங்கள் தான் ப்ரூவ் பண்ணோம். அதுக்கப்புறம் 94, 95, 96, 96இல் அவர் சரணடைய வைக்கிறதுக்காக நான் போனேன் முதல்ல. அதுவே பல முறை முயற்சி பண்ணி போய் பார்க்க போகிறேன். பார்க்க போகும்போது பல முறை போய் இல்லை இன்றைக்கி வேணாம், நாளைக்கு வேணாம், இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆள் அனுப்பலைம்பாங்க. ஏன்னா வீரப்பன்கிறவன் பார்க்கணுன்னா ஏதோ ஒரு பஸ்ஸில் இருக்கிற மாதிரியும் சாரி பங்களாவில் இருக்கிற மாதிரி பஸ்ஸில் போயெல்லாம் பார்க்கல. எங்களுக்கு அந்த தொடர்பு சரியாக இருக்கணும். இங்கே வந்து ஒரு நகரத்தில் எங்கள் அலுவலகத்துக்கு ஒரு செய்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஃபோனில் இன்றைக்கி வர சொன்னாங்க அப்படின்னா சேலம் பஸ் ஸ்டாண்டு வர சொன்னாங்க அப்படின்னா தான் வரும். சேலம் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 பேர் தொடர்பில் இருப்போம். சேலம் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறாங்கப்பா அப்படின்னா சேலம் பஸ் ஸ்டாண்டு சரி நாளைக்கு 8 மணி சுமார் சேலம் பஸ் ஸ்டாண்டு அப்படிம்பாங்க. 8 மணி சுமார் சேலம் பஸ் ஸ்டாண்டில் முன்னாடி உட்காந்துருக்கணும், கார்லேயோ இதுலையோ. அப்போ ஒருத்தன் வருவான், சத்தியமங்கலம் வர சொன்னாங்கம்மா. சத்தியமங்கலம் பழைய பாலத்துக்கிட்ட, பழைய பாலம் போகணும், அங்கே அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் எத்தனை மணி நேரம்னு தெரியாது, ஒரு கேசட் வரும். அதில் வீரப்பன் பேசுவார், அப்படி நீ அப்படியே கிளம்பி வா அப்படின்னு. அவன் ஒரு அப்படியே ரூட்டை சொல்வார். நீங்கள் சொல்லிவிட்டு காரை இனிமேல் விட்டுரு, நீ நடந்து வாம்ப அப்படி. அப்படியே நடந்து போய் அங்கே வா, நம்ம ஆள் பார்த்துக்குவான், அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம் அப்படிம்பார். அங்கே பார்க்குற ஆள் ஒரு கிராமத்தை தான் பார்ப்பான். கிராமத்தான் கொண்டு போய் ட்ரைபல்கிட்ட கொண்டு போய் விடுவான். அதாவது காட்டுவாசி ட்ரைபல். அதுக்கடையில் இன்னொருத்தன் உடும்பு பிடிக்கிற ஒரு குரூப் இருப்பான் அவன். அதுக்கப்புறமா வீரப்பன் ஆள், வீரப்பன் ஆள் தான் வீரப்பன். இதில் எங்கேயாவது சின்ன சந்தேகம் என் மேலே இருந்ததுன்னா அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரே ஒரு வண்டி நாங்கள் 3-4 பேர் போகிறோம். அது ஒரு கிராமம், தனி குடிசை வீடு. அப்படியே போயிட்டோம். திடீர்னு குடிசைக்குள்ளே வாங்கன்னு சொன்னாங்க. உள்ளே போய் ஒரு புதூரில் உட்கார வச்சுட்டாங்க. ஆனால் புல்லட் சவுண்டு கேட்டுச்சு. புல்லட் சவுண்டு வந்து ஸ்டாப் ஆச்சு. ஏதோ சவுண்டு வந்துச்சு. கன்னடத்தில் ஏதோ கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். டக்குன்னு ரொம்ப நேரம் இருந்துட்டு ஒரு 40 நிமிஷம் கழித்து எங்களை வெளியேருந்து வர சொன்னாங்க. நாங்கள் கூட பயந்துட்டோம். உள்ளே இன்னும் ஒரு 40 நிமிஷம் தான் அங்கே எங்களுக்கு மூச்சு திணறல் வந்து செத்துருப்போம். நாங்கள் சந்தேகப்பட்டது வீரப்பன் எதிரான ஆளுகள்கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோமா தெரில. ஏன்னா அந்த ரிஸ்க்கு நிறைய இருக்குது. வீரப்பனுடைய ஆட்கள், வீரப்பனுக்கு எதிரான ஆட்கள். ஏன்னா எப்படி வீரப்பனுடைய எதிரான ஆள்கிட்ட மாட்டினா எஸ்டிஎஃப்கிட்ட போய் நம்மளை கொன்னுட்டு எஸ்டிஎஃப்கிட்ட போய் காசு வாங்கிட்டு போயிடுவான்.
என்னடான்னு பயந்தோம். அப்புறம் அவங்க போன உடனே எங்களை கூப்பிட்டாங்க. வெளியே வந்தோம். ஒரே வேர்த்துருச்சு. செருப்பை தேடுறேன், ஏன்னா உள்ளே இருந்ததுனால கொஞ்சம் இருட்டு. அது அப்போ நடந்து இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் 10, 11, 12 இந்த மாதிரி டைம். வெளியே போவோம் அப்படின்னு போகிறேன். போகிறதுக்கு முன்னாடி செருப்பை தேடுறேன், செருப்பு இல்லை. ஹவாய் செப்பல் தான். ஒரு வயசான பாட்டி குத்த வச்சு உட்காந்து கோழி கூடையில் பக்கத்தில் இதானுங்க சாமின்னு எடுத்து கொடுத்துச்சு. அதாவது கோழி அடைச்சி வச்சிருந்த கோழியை வெளியே எடுத்து விட்டு என்னுடைய செருப்பை மூடிச்சு. என் செருப்பு, என் தம்பிகள் செருப்பு. நான் உடனே என்னம்மா இப்போ கோழியை ஊற்று விட்டு இது பண்ணியிருக்கிறேன். சாமி அரக்கங்க வந்தாங்க. நான் அவங்க வர்ற சவுண்டு கேட்டோன்னா வைக்க போகிற சவுண்ட் பண்ண சரி பண்ணுப்பான்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. அது என்னன்னு கேட்குறேன். எங்கள் வண்டியை வைக்க போகிற வச்சு வைக்க போகிற ஆக்கிட்டாங்க. எல்லாமே அந்த போலீஸ் வந்து இந்த மாதிரி ஒரு புது வண்டி நின்னாலோ புது செருப்பு இருந்தாலோ அவ்வளோதான் சாமி, எங்களை பொண்டு புள்ளியில் தூக்கிட்டு போயிடுவாங்க. யார் வந்தா, ஏன் வந்தா, எதுக்கு வந்தா கேட்பாங்க. அப்போ எவ்வளோ பெரிய துயரத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க பாருங்கள். அதுக்காக தான் சாமி அப்படின்னு. அப்படியா சரி அப்படின்னு கொஞ்சம் சுடுதண்ணி கொடுங்க, மூஞ்சி மேலே கழுவணுன்னு. அப்போ அந்த அம்மா அப்படி இப்படி பார்த்துச்சேனே, மீசையை பார்த்துச்சு. அது நல்லா வெளிச்சம்தான். ஏன் சாமி ஏன் மூஞ்சியில் மசுறு இவ்வளோ பெருசாக இருக்கே, எங்கள் எசமா மாதிரி வச்சுருக்க, அரக்கங்க கொண்டு வாங்கல உன்னையான்னுச்சு. அசப்பில் அப்படியே பார்த்தா அரக்கமாக இருக்க எசமாக கொண்டு வர மீசை எடுத்துட்டு இருந்துச்சு. ஐயையோ, இது எதிர்பார்க்கவே இல்லையே நான். அதாவது எத்தனை இதை சந்திக்க வேண்டியிருக்குங்கிறத நான் இதெல்லாம் சந்திக்கவே இல்லை, யோசிக்கவே இல்லை. அப்புறம் தான் பிளேடு வேறு எடுத்துகிட்டு சொல்லிடுச்சு. எனக்கு உதறிடுச்சு அப்படி கை காலெலாம். அப்புறம் சொன்னேன், இல்லை சார் இல்லைங்கம்மா, நான் துண்டை அப்படி மறைச்சிட்டு போயிடுறேன், நீ உசுரோட திரும்பி வர மாட்டேன்னுச்சு. இதே மீசையோட போனால் அது உசுரோட திரும்பி வர மாட்டேன். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இரவு 12, 1 மணி, எங்களுக்கு ஆள் வரணும் போகணும். நீ இரவு நேரம் ஒரு அம்மா சாபம் மாதிரி கொடுக்குது, பக்கு பக்குன்னு போகிறோம்.
போவோமா வேணாமா, திரும்பிடுவோமா, மீசை எடுப்போமா அப்படிங்கிற ஒரு பெரிய நானே அப்படியே யோசிச்சு நின்னேன். கொஞ்ச நேரம் கழித்து சரி அப்படின்னு அந்த அம்மா போ, அப்புறம் உத்தரவாதம் இல்லை அப்படின்னு. ஏன்னா ஆள் வந்துட்டாங்க. சரின்னு போகிறோம். 2 நாளாச்சு. ஒரு காலையில் ஒரு 8 மணி, ஒரு 300 அடி தூரத்தில் 400 அடி தூரத்தில் ஒரு கருத்து உருவம் மலைக்கு பின்னாடி மறைஞ்சு பார்க்குது. நான் அதை பார்த்துட்டேன். உடனே சொல்கிறேன், என் கூட கூட்டு போனவங்க என் தம்பி இல்லை. அப்போ இல்லையா நான் பார்த்தேன், எனக்கு அந்த அம்மா சொன்னது பயமாக இருக்குது, நான் போக மாட்டேன்ட்டேன். அது வீட்டுக்கு போவோம், நம்ம திரும்பி போயிடுவோம்ப்பா, எதுக்கு தேவையில்லாமல். அந்த அம்மா ஒரு சந்தேகப்பட்டு சொல்லிச்சு. அதே மாதிரி தான் ஒருத்தன் மறையிறான், நீங்கள் பார்க்கல நான் என்ன பண்ணுறது, கொண்டுட்டாங்கன்னா அப்படின்ட்டு முடியாதுங்கிறேன். 40 நிமிஷம் ஆச்சு. சரி நம்ம முடிவு இங்கே தானே மாற்ற முடியுமான்ட்டு அப்படியே ஒரு 40 நிமிஷம் மேலே ஒரு மணி நேரம் நடந்துருப்போம். இங்கிட்டு ஒருத்தன் 50 அடி தூரத்தில் ஒருத்தன் போகிறான். கிழிஞ்ச கைலி ஒரு சட்டையோட விசில் அடிச்சுட்டே போகிறான். நான் சொன்னேன், என்ன இவ்வளோ பெரிய ஆள் நிற்கிறோம், எங்களை வேறு சவுண்டாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒருத்தன் விசில் அடிச்சுட்டு போகிறான், நம்மளை பார்க்காம போகிறான்ட்டு திரும்புகிறான். ஒருத்தன் துப்பாக்கி வச்சு நம்மளை குறி வச்சுட்டு இருக்கான் மேலே 50 அடி தூரத்தில் இங்கிட்டு. அப்புறம் கத்துறோம், சுற்றாத, நாங்கள் நக்கீரில் இருந்து வந்திருக்கேன், நான் nakkeeran gopal, nakkeeran ஆசிரியர் வந்துருக்கேன். 20 நிமிஷம் செத்துட்டே விழுந்துட்டேன். அப்புறம் வந்து எழுப்போம், சாமி சாமி எந்திரிங்க. ஒரு ஆள் காட்டி வந்தான், அரக்கன் ஒருத்தன் மாறு வயசில் உள்ளே வந்துட்டுருக்கான்னு சொல்லிட்டான். அப்போ அண்ணன் மாமா தான் போய் தட்டிட்டு வந்துன்னு சொல்லிட்டான். நல்ல வேளை நீங்கள் நக்கீரன்னு சொல்லலைன்னா தட்டிட்டு போட்டோம். எந்த பயங்கரம் அந்த அம்மா சொல்லிச்சுல, அந்த பயங்கரம் அங்கே நடந்துச்சு. உயிர் போய் உயிர் வந்துச்சு. அதுக்கப்புறம் போனோம். என்ன ஆசிரியர் பயந்துட்டியான்னாரு. அட போனேன் அப்படின்ட்டு. இது அதை பார்த்தப்போ இருந்த அனுபவம்.
ஒரு கொலகாரனை வீரன்னு சொல்லக்கூடாது, ஆனால் வீரப்பன் வீரன் தான் அப்படிங்கிறீங்க. எந்த அடிப்படையில் அந்த கருத்து?
நான் அதை பார்த்துருக்கேன், அவரை நேராக பார்த்துருக்கேன்.
உங்கள் பார்வையில் டிஎஃப்ஓ சீனிவாஸ் யார்?
வீரப்பனை பிடிப்பதற்காக
அந்த ஒர்க் ஷாப்பை பற்றின விஷயங்களை டாக்குமெண்ட்டில் பார்க்கும்போது நம்மளால் அந்த காட்சிகளையே பார்க்க முடியல.
கையை வந்து ஜன்னலில் இப்படி கட்டி பெண்ணை நிர்வாணப்படுத்தி
இப்போ நீங்கள் வீரப்பனை நிறைய முறை சந்திச்சிருக்கீங்க. அப்போ அவர்கிட்ட நீங்கள் செய்கிறது தப்புன்னு எப்பயாவது மறுத்து பேசியிருக்கீங்களா?
அவன் கொன்னது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்னு அவர்கிட்டயே கேட்டேன்.